வணக்கங்க. 23/11/24 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 9 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. கால்நடை தீவனங்கள் நாங்கள் விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே வந்து 45 கிலோ பேக்கிங்கில் பண்ணுறோங்க. ஈரப்பதமிக்க தீவனத்தில் 6 பொருட்கள் கலந்து வருதுங்க. வர தீவனத்தில் 18 பொருட்கள் கலந்து வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றுலா 100 to 150 kilometre வரைக்கும் கால்நடை தீவனங்களை பொறுத்த வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு தீவன மூட்டைகளை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். டெலிவரி ஃப்ரீங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 6 பொருட்கள் 550, வர தீவனம் 18 பொருட்கள் 45 கிலோ பேக்கிங் 1100ங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. ஈனக்கூடியது மூணாவது ஈத்து கிர் மாடுங்க. சுழி சுத்தம்ங்க. கிர் காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு எல்லாமே ஒரு பண்ணையிலேருந்து எடுத்து வரப்பட்டது. போதிய பராமரிப்பு இல்லாமல் காளைகளை சரியாக வந்து அவிழ்த்து விடாமல் பக்குவமாக இல்லாமல் இருந்ததுனால சினை வந்து காலதாமதம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு 25 நாளாக ஒரு 7 மாடை உள்ளே விட்டு காளை உள்ளே விட்டு தான் நம்மகிட்ட இன சேர்க்கை பண்ணி தான் கொடுத்து விட்டுருக்குறாங்க. நல்ல குணம்ங்க. எல்லா மாடுமே அவங்க வச்சுருக்க எல்லா மாடுமே கால் அணைக்காத மாடு. நார்த் இந்தியாவில இருந்து போய் நேரடியாக வாங்கிட்டு வந்த மாடுகள், கன்றுகளாகவும் மாடுகளாகவும் வாங்கிட்டு வந்ததுங்க. இது மூணாவது ஈத்து கிர் மாடு. கால் அணைக்க வேண்டாம். கறவைத்திறன் பார்த்தீங்கன்னா ஒரு 8 லிட்டர் வரை கறந்த மாடுங்க. இப்போ நம்மகிட்ட வந்து 2 நாள் ஆச்சுங்க. ரெண்டே நாளில் குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணோம். ஒரு விட்டமின் இன்ஜெக்ஷன் போட்டோம். தவிடு தண்ணி அருமையாக குடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எலும்புகள் வந்து மறையிற அளவுக்கு தண்ணி நல்லா குடிக்குதுங்க. இன்னொரு ஒரு வாரம் நம்மகிட்ட இருந்ததுன்னா மாடு இன்னும் நல்லா தெளிஞ்சிக்குங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு கிர் மாடு சினை உத்தரவு, அதாவது பாலுக்கு நிற்கிற உத்தரவாதத்தோட 4 காம்பில் பால் வர்றதுக்கு சுழி சுத்தமாக பெண்கள் பிடிக்கிற மாதிரி மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. ஏன்னா நல்ல மாடு ஒரு கிர் கிடாரி வாங்குகிற விலையில ஈத்து போட்ட மாடு சுழி சுத்தமாக மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் நல்ல பக்குவமாக வளர்த்திருக்காங்க. வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க kangeyam jodi kalai கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளுக்குமான வயது வந்து பார்த்தீங்கன்னா வலதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு 5 மாதம் ஆகுதுங்க. இடதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு ஒரு 6 to 7 மாதம் ஆகுதுங்க. ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. இந்த 2 மாதம் வித்தியாசங்கிறது நாளைக்கு மேலே வரும்போது பெரிய வித்தியாசமாக தெரியாதுங்க. ஒரு 6 மாதத்துக்கு மேற்பட்டு வித்தியாசங்கள் இருந்தால் மட்டும்தான் அது வந்து நமக்கு பார்வையில் தெரியும். ரெண்டும் சுழி சுத்தமான கன்றுகள், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. ஜோடியாக காங்கேயம் காளை கன்றுகளை வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். இந்த ஜோடி காங்கேயம் காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. இரண்டு கன்றுகளும் சேர்த்து ஜோடியாக விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள் வாங்கி வளர்க்கணும், லோ பட்ஜெட்டாக இருக்கணும், ரெண்டு சுழி சுத்தமான கன்றுகளாக இருக்கணும், கழிப்பு சுழி குறைப்பழுது இருக்கக்கூடாது, 8 பால் பற்கள் தெளிவாக இருக்கணும், பால் மறந்த கன்றுகளாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த தரமான காளை கன்று ஜோடியை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். 100 கிலோமீட்டருக்கு மேற்பட்டு எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றி அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ஒரு வாரம் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோம். பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு தான் வருதுங்க. முகரை புதுசு போட்டு வச்சுருக்கோம். தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் நம்ம வந்து போட்டு தான் அனுப்பி விடுறோமுங்க. 2 மாதங்களுக்கு நீங்கள் குடல் புழு நீக்கம் செய்ய வேண்டியதில்லை. முடிந்த வரைக்கும் ஒரு மாடு கன்று வாங்குறாங்கன்னா எதை எதெல்லாம் தெளிவுபடுத்த முடியுமோ அதெல்லாம் நம்ம வாங்கி தெளிவுபடுத்தி செக் பண்ணிட்டு தான் நம்ம அனுப்புகிறோம். அட்வான்ஸ் மட்டும்தான் வாங்கிட்டும் அனுப்புகிறோமுங்க. ஏன்னா நம்ம வாங்குறவங்க அவங்க வீட்டுக்கு வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு பண்ணி நம்ம வாங்குற மாடுகள் எப்படி இருக்குங்கிற பார்த்துட்டு பணம் வாங்கணுங்கிறதுக்காக தான் கடந்த 5 வருடங்களாகவே நம்ம இதே அணுகுமுறை தான் பண்ணுறோமுங்க. நீங்கள் வெளிநாட்டிலேருந்து கூப்பிட்டாலும் பக்கத்து ஊர்லேருந்து கூப்பிட்டாலும் எல்லாத்துக்கும் ஒரே அணுகுமுறை, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான மரியாதை கொடுத்தா நம்ம வந்து வியாபாரம் பண்ணுறோம். அதனால தான் நம்ம வந்து எந்த ஊராக இருந்தாலும் அட்வான்ஸ் மட்டும்தான். வேண்டான்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க அட்வான்ஸ் கட்டிட்டு அப்படின்னா அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிட்டிங்கனாலே போதும். மீண்டும் நாங்கள் அதை விற்கிறதுக்கு ஏதுவாக இருக்குங்க. காலதாமதமாக நீங்கள் சொல்லும் பொழுது தான் எங்களால் மாடு கண்ணை விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து கிர் மாடுங்க. இதுவும் அந்த பண்ணையிலேருந்து எடுத்து வரப்பட்ட மாடு தானுங்க. கிர் காளையோட இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. தலைச்சனில் ஒரு 7 லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். எல்லாமே காளையோட இனச்சேர்க்கை பண்ணி தான் நம்மகிட்ட கொடுத்துருக்குறாங்க. எல்லா மாடுகளுடைய கர்ப்பப்பையும் நம்ம கால்நடை மருத்துவர் வச்சு செக் பண்ணிட்டோம். கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் நல்ல கிர் மாடுகள் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். ஒரு ஈத்து ஈனிருச்சு, ஈன்னா ரெண்டாவது ஈத்து கிர் காளையோட இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாது. கிர் மாட்டில் விருப்பப்படுறவங்க லோ பட்ஜெட் மாடுகளாக வேணும்னா தாராளமாக இந்த மாடுகளை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. இது எல்லாமே ஒரு கண்ணுக்குட்டி ரேட்டில் தான் ஒரு ஈத்து போட்ட மாடுங்க. குணமான மாடு, பெரிய பாய்ச்சலோ குறும்போ அந்த மாதிரிலாம் இல்லைங்க. நல்ல பக்குவமாக வளர்க்கப்பட்டது. மூக்கு குத்தி கொடுக்குறனா கூட மூக்கு குத்தி கொடுக்குறோமுங்க. அது எந்த சிரமமும் இல்லை. மூக்குத்தியும் நாங்கள் கொடுத்துட்றோம். இப்படியே நீங்கள் பராமரிச்சுக்கிறதுனாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். தலைச்சனில் ஒரு 7 லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குதுங்க. அடுத்தடுத்த ஈத்துகளில் நம்ம வந்து பக்குவம் படுத்தும் போது ஒரு 8 லிட்டர் வரை கறவை கறக்குங்க. நல்ல மாடுகளாக கிர் மாடுகள், ஈத்து போட்ட மாடு, கறவைக்கு உத்தரவாதத்தோடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். இந்த மாடுகள் இதே சனையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக கிர் கன்று போடுறதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்குறோம். ஏன்னா காலையை நேரில் பார்த்து தான் நம்ம வாங்கினோமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 பல்லு முதல் ஈத்து தஞ்சாவூர் குட்டை சினை மாடுங்க.
25 நாள் ஆகுங்க கன்று போட. நல்ல குணம்ங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் தஞ்சாவூர் குட்டை சினை மாடுகள் வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறவங்களும் பண்ணிக்கலாமுங்க. 6 பல்லு, தலையீத்து, 25 நாள் ஆகுங்க கன்று போட. மடிக்கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட் தஞ்சாவூர் குட்டை மாடு வீட்டுக்கு அடக்கமாக நல்ல பொருளாக வச்சுக்கணுன்னா இதை தேர்வு பண்ணி வாங்கலாம். இதே தரத்தில் நம்ம வந்து ஒரு குட்டை மாடு தலையீத்தில் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் வச்சுருந்தோமுங்க. கடைசி ஒரு 5வது ஈத்து 6வது ஈத்தெல்லாம் பார்த்திங்கன்னா வேலைக்கு ஒரு 3.5 லிட்டர் கறவை கறந்ததுங்க. பக்குவமாக வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக இந்த மாடுகளும் அதே கறவை கறக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதும் ஒரு தஞ்சாவூர் குட்டை சினை மாடுங்க. ஈத்து 3வது ஈத்துங்க. இப்போ நம்மகிட்ட வந்து 10 நாள் ஆச்சுங்க. வந்தன்னைக்கு எலும்புந்தோலாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி மாடு நல்லா தயாராகிக்கிச்சுங்க. குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. சினை வந்து 4 to 5 மாதம் கால்நடை மருத்துவரை வச்சு உறுதி பண்ணிட்டோம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு ஒரு 3 லிட்டர் வரைக்கும் நம்ம பீச்சிக்கலாம். இன்னும் கூட சேர்த்து பீச்சலாம். அதை நம்ம மாட்டை எந்த தரத்தில் வச்சுருக்கிறோமோ அதை பொறுத்து தான் இருக்குதுங்க. ஈத்து 3ஆம் ஈத்து, சினை 4 to 5 மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு ஒரு 3 லிட்டர் கறவை. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய்ங்க. மேய்ச்சல் இருக்குது, ஒரு குட்டமாடு வளர்க்கணும், சினை உத்தரவாதத்தோட மாடாக இருக்கணும், இல்லை இயற்கை விவசாயம் பண்ணுறோம், கோமியம் வேணும், சாணம் வேணும், ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு நாட்டு மாடு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விலை 20,000 ரூபாய்ங்க. சந்தையில் கொண்டு போய் நம்ம விற்றா கூட, சினையே இல்லைன்னு நம்ம விற்றா கூட இதே மாடு ஒரு 17,000 ரூபாயிலேருந்து 18,000 ரூபாய்க்கு சந்தையில் விற்குங்க. சினைக்குன்னு நம்ம தனியான விலை எதுவும் சொல்லலை.
குட்டைக்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கிற உத்தரவாதத்தோடு கொடுக்குறோம். வாங்கி மேய்க்கிறவங்களுக்கு ஒரு பிரயோஜனப்படணும் அப்படிங்கிறக்காகத்தான் லோ பட்ஜெட்டில் நம்ம விற்பனை பதிவாக போடுறோம். விலை 20,000 ரூபாய். சுழி சுத்தம். நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து திருப்தியாக நீங்கள் மாடுகள் கன்றுகளை வாங்கிட்டு போகலாம். நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, வெளிச்சத்தில் வாங்க. அட்வான்ஸ் மட்டும் கொண்டு வந்தீங்கன்னா போதும். முழு தொகை உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வாங்குகிற மாடு எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் வந்த பிறகு நீங்கள் கொடுத்தால் போதுமானது. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு என்ன சந்தேகம் விளக்கம் இருந்தாலும் கேட்டுக்கலாம். ஒரு நாளைக்கு நம்ம நிறைய தொலைபேசி அழைப்புகளை நம்ம தொடர்ந்து நம்ம வந்து பேசிகிட்டே தான் இருக்கிறோங்க. சில நேரங்களில் இது விவசாயம் சார்ந்த தொழில், எல்லா நேரமும் எல்லா அழைப்புகளையும் எடுக்க முடியாத ஒரு சூழல். ஏன்னா ஒரு மாடு கன்று போட்டுட்ருக்குது, இல்லை மாடு பார்க்க வந்திருக்காங்க, இல்லை மாட்டில் ஏதாவது வைத்தியம் பண்ணுறோம், ஏதாவது ஒரு சூழல் இருக்கும்போது சில நேரங்களில் ஃபோன் கால்ஸை வந்து எடுக்க முடியாமல் போயிடுது. அதற்கு கண்டிப்பாக வருத்தம் தெரிவிச்சுக்கிறோங்க. முடிந்த வரைக்கும் நாங்கள் எல்லா ஃபோன் கால்ஸையும் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி தான் டைமிங்கும் நம்ம போடுறோம். சில நேரங்களில் தவறுதல் நடக்குது, அதற்கும் வருத்தம் தெரிவிக்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கிறது மூணாவது ஈத்து சந்தன பிள்ளை மாடுங்க. ஒரு 15 to 20 நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ரெண்டையும் ரெண்டும் கண்ணுக்கு போக பீச்சுங்க. நல்ல தோல் இலக்கம், நல்ல நரம்பு தாரை, நல்ல தெளிவான ஒரு மாடுங்க. மூணாவது ஈத்து சந்தனப்பிள்ளை சினை மாடு, கறவைக்கு ஒழுக்கம், மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. இதனுடைய விற்பனை விலை 47,000 ரூபாய்ங்க. காங்கைங்கன்று போடுறதுக்கு, 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. ஏன்னா இந்த மாதிரியான நல்ல மாடுகள் நல்ல கறவைத்திறனோட சிறு கொம்பில் நல்ல உடல் அமைப்பில் வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். மாடு நல்ல குணவனமான மாடுங்க. இப்போ நம்மகிட்ட வந்து 10 நாள் ஆச்சு. எந்த மாடுமே நம்மகிட்ட வந்து ஒரு 10 நாள் ஆயிட்டாலே அது வந்து மாடுகளுடைய உருவமே மாற ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நம்ம குடல் புழு நீக்கம் கரெக்டாக பண்ணிடுறோம், 2 நேரம் தவிடு திங்குதாங்கிறத உறுதிப்படுத்துகிறோம். எல்லாமே புது மாடுகள் தான் நம்ம கட்டுத்தறிக்கு வந்துக்கிட்டே இருக்குதுங்க. கயிறு மாற்றிடுறோம். சில மாடு தண்ணி குடிக்கலைன்னா உடனே நம்ம வந்து ஒரு சுத்தமான பிளாஸ்டிக் டப்பு நல்லா கழுவி தனியாக தண்ணி வந்து ஊற்றி தவிடு போட்டு அதில் கொஞ்சம் சர்க்கரை கல் போட்டு வைக்கிறோங்க. சில மாடுகள் வந்து மேலே தூவி விட்டால் குடிக்கும், சில மாடுகள் வந்து மத்தியான நேரம் மட்டும் குடிக்கும், சில மாடுகள் வந்து மற்ற மாடுகள் குடித்த தாளியில் தண்ணி குடிக்காது, சில மாடுகள் பிணைஞ்சு வச்சா சாப்பிட்டு பழகி இருக்கும், சிலது மேய்ச்சலுக்குன்னே இருந்திருக்கும், சிலது வந்து கட்டுத்தரையிலே வளர்த்திருப்பாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அந்த மாடு என்ன பண்ணுதுங்கிறத நம்ம ஒரு கிட்ட நின்று ஒரு 10 நிமிஷம் பார்த்தோம்னாலே நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம தீவனம் தண்ணீர் கொடுக்கும்போது மாடுகள் அடாப்ட் ஆகிக்குதுங்க. சில மாடுகள் தண்ணீர் குடிக்காமல் இருக்கும். அந்த தண்ணீர் குடிக்காமல் இருக்கிற மாடுகளுக்கு ருச்சா மேக்ஸ் அப்படின்னு வந்து ஒரு பவுடர் வந்து வெட்டினரி ஆயுர்வேதிக் பவுடர் நமக்கு கிடைக்குங்க. ஒரு பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து 100 கிராம் நாட்டு சர்க்கரையில் போட்டு ஒரு 4 சொட்டு 5 சொட்டு தண்ணி விட்டு உருண்டையாக பிணைஞ்சு, வர வரன்னு இல்லாமல் கொஞ்சம் ஈரப்பதமான உருண்டையாக பிணைஞ்சு காலையில் ஒரு உருண்டை ஒரு 5 நாளைக்கு 5 பாக்கெட் போட்டு விட்டிங்கன்னா தண்ணி ரொம்ப நல்லா குடிக்கும், செரிமானம் ரொம்ப நல்லா ஆகுங்க. அதில் பிரண்டை இந்த மாதிரியான மூலிகைகள் தான் இருக்குது. அதையும் நீங்கள் பண்ணலாம். ருச்சா மேக்ஸ் அப்படிங்கிறது அந்த பவுடர்னுடைய பேருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது 3வது ஈத்து கிர் மாடுங்க. கிர் செனையூசி போட்டாச்சுங்க. கிர் காலக்கண்ணோடு இருக்குதுங்க. நார்த் இந்தியாவிலேருந்து 85,000 ரூபாய்க்கு வாங்கி வரப்பட்ட மாடு. 5 4 9 லிட்டர் வரைக்கும் கால் அணைக்காமல் கறந்த மாடுங்க. இப்போ பெருங்கண்ணு ஆயிக்கிச்சு. பராமரிப்பு இல்லாமல் ஒரு 20 நாள் ஆளுங்க வந்து சரியாக கறக்காமல் பராமரிக்காமல் விட்டுட்டாங்க. அதனால் இப்போதைக்கு நம்ம கறந்தால் நம்ம வீட்டில் காலையில் 2 சாயங்காலம் கண்ணுக்கு விட்டுறோங்க. கறக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஈத்து இல்லாமல் அடுத்த ஈத்துக்கு தயார் பண்ணி நல்லா கறந்துக்கலாம். நல்ல ப்ரீடு குவாலிட்டி மாடுங்க. 9 லிட்டர் வரைக்கும் கறந்த மாடு. ரொம்ப இளம் பொருளுங்க. இன்னும் பல்லே சேரல, 6 பல்லு தான் இருக்குதுங்க. கண்ணும் வட இந்திய கண்ணு, காலை கண்ணு, ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. இந்த மாதிரியான நிறக்காலில் நார்த் இந்திய மாடுகள் எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவு தான். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறது 2 கிர் மாடுகள் பண்ணையிலிருந்து எடுத்து வரப்பட்ட மாடுகளுடைய பதிவு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மாடுகள் தேவைப்படுது, கிர் மாடு வேணும் அப்படின்னா நம்ம வீட்டில் ஒரு 6 to 7 மாடு கிர் மாடு சினை உறுதி செய்யப்படாமல் காளையோடு இனச்சேர்க்கை பண்ண தரத்தில் வச்சுருக்கிறோங்க. உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் சந்தை மதிப்பிலே வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இந்த மாடு வந்து தலையீத்துங்க. இதெல்லாம் கண்ணுக்குட்டியாக வாங்கிட்டு வந்து பராமரிச்சிருக்காங்க. காளையோடு இப்போ தான் இனச்சேர்க்கை பண்ணி நம்மகிட்ட கொடுத்துருக்குறாங்க. நல்ல தரமான ப்ரீடு குவாலிட்டி, நல்லா எல்லாமே நல்ல லைனேஜ் மாடுகள் தான். நல்ல தொப்புல இருக்கும், நல்ல நரம்பு தாரை, இது எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த தலையீத்து கிர் மாடு, கிர் காளையோட இனச்சேர்க்கை செய்யப்பட்ட மாடு, பாய்ச்சல் இல்லாமல் குணவனமாக வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. ரொம்ப லோ பட்ஜெட் மாடுகளாக தான் நம்ம சொல்கிறோமுங்க. சந்தையில் போய் விற்றாலும் அந்த விலைக்கு விற்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குற மாடுகளை தான் நம்ம வாங்குறவங்களுக்கும் பிரயோஜனப்படணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம லோ பட்ஜெட்டாக கொடுக்குறோம். விலை 24,000. கிர் காளையோடு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. முதல் ஈத்துங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாவது ஈத்து பெருங்கூட்டு கிர் மாடுங்க. இதுவும் பண்ணையிலேருந்து எடுத்து வரப்பட்ட மாடு தான். கிர் காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. தலைச்சனில் ஒரு 8 லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நல்ல குணம்ங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டி, நல்ல நெட்டு நீளம் எல்லாமே நார்த் இந்தியாவிலேருந்து கன்றுகளாகவும் மாடுகளாகவும் கொண்டு வந்து பண்ணை நடத்தப்பட்டது. நல்ல குணமான மாடுகளை மட்டும்தான் அவங்க தேர்வு செஞ்சு அங்கேருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கிர் மாடு, ஈத்து போட்ட மாடு, கிர் காளையோட இனச்சேர்க்கை செய்த மாடு வேணும்னா தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. ரெண்டாம் நீத்து தலைச்சனில் 8 லிட்டர் கறவை, கால் அணைக்க வேண்டாம், கிர் காளையோட இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. கர்ப்பப்பை 100% தெளிவாக இருக்குது. உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் கர்ப்பப்பை கூட செக் பண்ணலாமுங்க. ஏன்னா நம்ம செக் பண்ணாமல் எதையும் சொல்ல போகிறதில்ல. அதனால இதை 2 நாள் முன்னாடியே கொண்டு வந்ததை எல்லா மாடுகளையும் பொறுமையாக செக் பண்ணி தான் நம்ம பதிவாக போடுறோம். விலை 28,000 ரூபாய்ங்க. எங்கள் சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.